Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். புடினின் தொடர் அச்சுறுத்தல், களத்தில் இறங்கிய மற்றுமொரு நாடு. தாய்வான் எல்லை பகுதிகளில் திடீர் பரபரப்பு. ஏமன் கவுதி அமைப்பினர் அமெரிக்க விமானம் தாக்கிய கப்பலை ஏவுகணைகள் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல். அணு ஆயுதம் தயாரிப்பதே ஈரானுக்கு ஒரே வழி, அமெரிக்காவுக்கு பகிரங்க எச்சரிக்கை. சீன அதிகாரிகளுக்கு அதிரடியாக தடை விதித்த அமெரிக்கா. அதிரும் ஆசிய கண்டம், அடுத்தடுத்து 3 நாடுகளின் நிலநடுக்கம். மலேசியாவில் கியாஸ் குழாய் வெடித்து பயங்கர தீ விபத்து, 100 பேர் உடல் கருகி படுகாயம். கொரோனாவை போன்று பரவும் புதிய வைரஸ், ரஷ்யா விளக்கம். தொடர்வன விரிவான செய்திகள். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் அச்சுறுத்தலை தொடர்ந்து ஐரோப்பாவின் கிழக்கு பகுதியை பாதுகாப்பதற்கு ஜெர்மனி தனது துருப்புக்களை களமிறக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஜெர்மனி முதல் முறையாக வெளிநாட்டு மண்ணில் தனது துருப்புக்களை களமிறக்கியுள்ளது. அதன்படி ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் வளர்ந்து வரும் அச்சுறுத்தலை எதிர்கொள்ள லிதுவேனியாவில் 5000 பேர் கொண்ட கவச படையணியை களமிறக்குவதாக ஜெர்மனி அறிவித்துள்ளது. நாசிக்களால் ஐரோப்பாவில் மூண்ட போருக்கு பிறகு இராணுவ நடவடிக்கைகளை ஜெர்மனி தொடர்ந்து நிராகரித்தே வந்துள்ளது. எனினும் கடந்த 3 ஆண்டுகளாக ரஷ்யாவின் வம்பிழுக்கும் நடவடிக்கைகள் அமைதிவாதத்தை கைவிடும் நிலைக்கு ஜெர்மனியை தள்ளியுள்ளது. புடினுக்கு எதிராக ஐரோப்பாவின் கிழக்கு பகுதியை பாதுகாப்பதில் ஜெர்மனி தனது நேட்டோ நட்பு நாடுகளுடன் சேர முடிவு செய்துள்ளது. தாய்வானின் எல்லைப் பகுதியின் பல இடங்களில் சீன இராணுவ படை பயிற்சிகளை ஆரம்பித்துள்ள நிலையில் அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதன்போது பதற்றத்தை அதிகரிக்கும் விதமாக தாய்வானை சுற்றி வளைத்து இராணுவ பயிற்சியை மேற்கொண்டு வருவதாக சீனா அறிவித்துள்ளது. அத்துடன் இது தாய்வான் ஜனாதிபதி லாய் சிங் தேவுக்கு விடுக்கப்படும் எச்சரிக்கை என்றும் சீன அரசாங்கம் தெரிவித்துள்ளது. தாய்வானை சீனாவுடன் இணைக்க வேண்டும் என்று சீன அரசாங்கம் முன்பிலிருந்தே வலியுறுத்தி வருகிறது. இருப்பினும் சீனாவின் கூற்றுக்கு மறுப்பு தெரிவித்து தாய்வான் தனி நாடு என்று அந்த நாடு தொடர்ந்து கூறி வருகிறது. இந்நிலையில் சீனாவின் இராணுவ பயிற்சிக்கு தாய்வான் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது.
இது பிராந்தியத்தில் பதற்றத்தை மேலும் அதிகரிக்கும் என்றும் தாய்வான் கூறியுள்ளது. அதன் காரணமாக சீன இராணுவ பயிற்சிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தாய்வானும் தனது இராணுவத்தை தயார் நிலையில் வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தாய்வான் கடற்படை கப்பல்கள் மற்றும் விமானப்படை விமானங்கள் எச்சரிக்கப்பட்டு தயார்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சீன தகவல்கள் கூறுகின்றன. செங்கடல் வழியாக சென்ற அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான USS Harry S ட்ரூமனை ஏமன் படைகள் ஏவுகணைகள் மூலம் ட்ரோன்களால் குறிவைத்துள்ளதாக ராணுவ செய்தி தொடர்பாளர் அறிவித்துள்ளார். கடந்த 24 மணி நேரத்தில் நடந்த மூன்றாவது தாக்குதல் இது என்றும் எதிரி நிலைகளுக்கு எதிரான ஏமனின் தொடர்ச்சியான நடவடிக்கைகளின் ஒரு பகுதி என்றும் பிரிகேடியர் ஜெனரல் யாக்யா சாரி தெரிவித்தார். ஏமனுக்கு எதிரான அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஏமன் அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்த நடவடிக்கையில் ஏமனின் கடற்படை, ராக்கெட் படைகள் மற்றும் விமானப்படை ஆகியவை ஈடுபட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். மேலும் பல கப்பல் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. சமீபத்திய மோதல்கள் செங்கடல் முழுவதும் பதற்றங்கள் கூர்மையாக அதிகரிப்பதை குறிக்கின்றன. ஏமனின் அன்சார் உல்லா இயக்கம் எதிரி இலக்குகளை தொடர்ந்து தாக்குவதாக சபதம் செய்துள்ளது. சியோனிச ஆட்சி காசா மீதான அதன் முற்றுகையை தொடரும் வரை கப்பல்கள் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்கள் மீதான தாக்குதல்கள் தொடரும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி காசா மீது பேரழிவு தரும் போரை ஏமன் அரசு தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான பாலஸ்தீனத்தின் போராட்டத்துக்கு ஏமன் மக்கள் தங்கள் வெளிப்படையான ஆதரவை அறிவித்துள்ளனர். பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கங்கள் ஆபரேஷன் அலக்சா புயல் என்று அழைக்கப்படும் ஒரு திடீர் பதிலடி தாக்குதலை நடத்தியதைத் தொடர்ந்து இது நடந்துள்ளது. அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டணி நாடுகள் தங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அதை எதிர்கொள்ள தங்களுக்கு அணு ஆயுதம் தயாரிப்பதை தவிர வேறு வழியில்லை என்று ஈரான் தலைமை மதகுரு அயதுல்லா கமேனியின் முதன்மை ஆலோசகர் அலி லரிஜானி எச்சரித்துள்ளார். தற்போதைய நிலையில் எங்களது நடவடிக்கைகள் அணு ஆயுதத்தை நோக்கி நகரவில்லை. ஆனால் எங்கள் அணுசக்தி திட்டங்கள் தொடர்பான விவகாரத்தில் அமெரிக்காவோ அதன் கூட்டணி நாடுகளோ தவறான முடிவுகளை எடுத்தால் அது அணு ஆயுத தயாரிப்பை நோக்கி ஈரானை வலுக்கட்டமாக அழைத்து செல்லும். ஏனெனில் ஈரானுக்கு தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பும் உரிமையும் இருக்கின்றது. எங்களுக்கு அணு ஆயுதம் தேவையில்லை. ஆனால் அமெரிக்கா எங்களுக்கு நெருக்கடி கொடுத்தால் அத்தகைய ஆயுத பலத்தை அடைவதை தவிர ஈரானுக்கு வேறு வழியில்லை என்று அலி லரிஜானி தெரிவித்துள்ளார். ஈரானுக்கும் அமெரிக்கா உள்ளிட்ட ஐநா பாதுகாப்பு கவுன்சில் நிரந்தர உறுப்பு நாடுகள் மற்றும் ஜெர்மனிக்கும் இடையே கடந்த 2015ஆம் ஆண்டில் அணுசக்தி ஒப்பந்தம் கையெழுத்தானதும் குறிப்பிடத்தக்கது. ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் கடுமையான பதிலடி தாக்குதல் அமெரிக்காவுக்கு நடத்தப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
சீனாவின் தன்னாட்சி பிராந்தியமான ஹாங்காங்கில் அரசாங்கத்துக்கு எதிராக 2019 மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. இதனை ஒடுக்குவதற்காக ஹாங்காங்கில் தேசிய பாதுகாப்பு சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தை பயன்படுத்தி ஏராளமானோர் கைது செய்யப்பட்டனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி அமெரிக்கர்கள் உட்பட 19 பேர் வலுக்கட்டாயமாக நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இதனால் நாடு கடத்த அடக்குமுறையில் ஈடுபட்டதாக கூறி சீனா மற்றும் ஹாங்காங்கை சேர்ந்த 6 அதிகாரிகளுக்கு அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளது. ஏற்கனவே வர்த்தக வரி உயர்வு மற்றும் தாய்வான் விவகாரத்தில் இரு நாடுகளிடையேயான உறவில் பதற்றமான சூழல் நிலவுகிறது. இந்நிலையில் தற்போது இந்த பொருளாதார தடை மேலும் பதற்றத்தை தூண்டியுள்ளது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், திபெத் ஆகிய நாடுகளில் அடுத்தடுத்து இன்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. காலையில் அடுத்தடுத்து 3 நாடுகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டதால் அந்த பகுதி மக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். மியன்மார் மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளில் அடுத்தடுத்து பயங்கர நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ள நிலையில் இந்த நில அதிர்வுகள் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் இன்று அதிகாலை 2:58 மணியளவில் திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.3 பதிவாகியுள்ளது. பாகிஸ்தானின் பல பகுதிகளில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதோடு பலுசிஸ்தானில் உள்ள ஒத்தாளுக்கு கிழக்கு தென்கிழக்கே 65 கிலோமீட்டர் தொலைவில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இதன் மையப்பகுதி அமைந்திருப்பதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் இன்று காலை 4:53 மணியளவில் திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.7 ஆக பதிவாகியுள்ளது. அடுத்து திபெத்தில் இன்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. காலை 5:49 மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.3 பதிவாகியுள்ளதாகவும் தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. மலேசியா தலைநகர் கோலாலம்பூர் புத்ரா ஹைட்ஸ் பகுதியில் கியாஸ் நிலையம் அமைந்துள்ளது. அங்கு தேசிய எண்ணெய் நிறுவனமான பெட்ரோனாசியன் எரிவாயு குழாய் மூலம் கியாஸ் கொண்டு செல்லப்படுகிறது. இந்த நிலையில் அங்குள்ள எரிவாயு குழாய் திடீரென தீப்பிடித்தது. பின்னர் பயங்கர சத்தத்துடன் அந்த குழாய் வெடித்து சிதறியது. அப்போது சுமார் 300 அடி உயரத்துக்கு தீக்குழம்பு மேலெழும்பியது. இது பார்ப்பதற்கு எரிமலை வெடித்து சிதறியது போல இருந்தது. தொடர்ந்து பரவிய தீயால் அங்கு சுமார் 50 வீடுகள் எரிந்து நாசமாகின. எனவே அங்கு வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டனர். அதேபோல் முன்னெச்சரிக்கையாக அங்குள்ள 3 கியாஸ் நிலையங்களும் மூடப்பட்டன. இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்தனர். இந்த பணியில் ஏராளமான ஹெலிகாப்டர்களும் ஈடுபடுத்தப்பட்டன. இதனால் பல மணி நேர போராட்டத்துக்கு பிறகு தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. அதே சமயம் இந்த விபத்தில் 100க்கும் மேற்பட்டோர் உடல் கருகி படுகாயமடைந்தனர். மீட்பு படையினர் அவர்களை மீட்டு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
கொரோனா தொற்றுக்கு பிறகு மக்களிடையே புதுவிதமான தொற்று நோய்கள் குறித்த அச்சம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரஷ்யா முழுவதும் பரவி வரும் மர்ம வைரஸால் ரஷ்ய மருத்துவ நிபுணர்கள் குழப்பமடைந்துள்ளனர். இதன் அறிகுறிகள் அதிக காய்ச்சல் மற்றும் ரத்தம் கலந்த இருமலாகும். இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் சுமார் 10 நாட்களுக்கு மேல் படுக்கையில் முடங்கி விடுகின்றனர். இதனால் மர்ம வைரஸ் குறித்து சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவி மக்களிடையே பீதியை ஏற்படுத்திய நிலையில் இதனை மறுத்துள்ள ரஷ்ய அதிகாரிகள் புதிய நோய்க்கிருமிகள் எதுவும் கண்டறியப்படவில்லை எனவும் மைக்கோபிளாஸ்மா நிமோனியா உள்ளிட்ட பொதுவான சுவாச நோய் தொற்றுகள் தான் எனவும் தெரிவித்துள்ளனர். இதனிடையே மருத்துவர்கள் இந்த மர்ம வைரஸ் தொடர்பாக இது சுவாச குழாய் தொற்று என்றும் அறிகுறிகள் மோசமடைந்தால் அவசர சிகிச்சை பெறுமாறும் அறிவுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் சமூக வலைதளங்களில் மர்ம வைரஸால் பாதிக்கப்பட்ட பலர் ஒரே மாதிரியான அறிகுறிகளை கூறி தங்களது அனுபவங்களை பகிர்ந்து வருகின்றனர். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.